மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் மலையும் கடல் சார்ந்த பகுதியாகும். இந்த பகுதியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான பேருந்தை விட்டது மலைவாழ் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. Vilavangodu தொகுதியின் மலைவாழ் மக்களும் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அமைச்சர் சொன்னது போல அந்த பஸ் வந்து முன்னால வந்து கிராமங்களுக்கு சென்று கொண்டிருந்தது. அதாவது ஆலுவேளை, பழங்காடி இந்த இடங்களுக்கெல்லாம் சென்ற பஸ் வந்துட்டு கழிந்த 4 வருடங்களாக கிராமங்களுக்கு செல்லாமல் டவுன் பிளேசஸ்க்கு மட்டும் அது போய்கொண்டிருக்குது. பழையது. அதனால என்ன ஆகுதுன்னா பேசஞ்சர்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட 4 மணி நேரத்து வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதுக்கு அடுத்த பேருந்து வர்றதுக்காக. அதனால 86Bயும் 86Eயும் பழைய வழித்தடத்துல முன்னால மாதிரி கிராமங்களுக்கு ஞாராமல, பழங்குடி, ஆலுவிளை போன்ற கிராமங்கள் வழியாக செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் பேரவைத் தலைவர் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்களே சொல்கிறார்கள், 4 வருடத்திற்கு முன்பாக இயங்கி வந்தது நிறுத்தப்பட்டது என்பது 4 வருடத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பெரும்பாலான கிராமப்புறங்களுக்கு செல்கின்ற வழித்தடங்கள் எல்லாம் எடுத்து நகர்ப்புற பாதையில விட்டார்கள். அவர்கள் வசூலை மாத்திரம் கணக்கு செய்து அது மாதிரி விட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். அது குறித்து ஆய்வு செய்து அந்த கிராமங்களுக்கு இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தாரகை கத்பர்ட்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அதுபோல 311 என்ற பேருந்து மார்த்தாண்டம் ஒரு 100ஆம் மைல் வரை இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த பேருந்தானது ஆறுகாணி வரை தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் 100ஆம் மைலில் வாழ்கின்ற மலைவாழ் மக்களுக்கு இந்த அவங்களோட இடத்துக்கு போக முடியாம மிகவும் சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கும் அந்த பேருந்தை பழையது போல ஒரு 100ஆம் மைல் வரை இயக்குவதற்காக கேட்டுக்கொள்கிறேன். 11G என்ற வழித்தடத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற களியக்காவிளை, தக்கலை, மேல்புறம், மருதங்கோடு வழி செல்கின்ற பஸ் நிறுத்தப்பட்டுள்ளது. அதையும் மீண்டும் பேருந்து பழையது போல இயங்குவதற்கான வழி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஆறுகாணியிலிருந்து சென்னைக்கு, ஏன்னா டெய்லி வந்துட்டு சென்னையில இருந்து ஆட்கள் வந்துட்டு இருக்கிறாங்க ஆறுகாணியில இருந்து. அது வந்து நாகர்கோவிலுக்கு வரணும்னாலே கிட்டத்தட்ட ஒரு 4 hours கிட்ட ஆகுது. அது ஒரு மலை சார்ந்த பகுதி. அப்ப இங்க வர டைம் மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அங்கிருந்து டெய்லி படிக்கிறதுக்காகவும் வேலை வாய்ப்புக்கும் தேடி மக்கள் நிறைய இங்க சென்னைக்கு வரனால ஒரு பஸ் பேருந்து வந்து அங்கே ஆறுகாணியிலிருந்து சென்னைக்கு பேருந்து விடப்படுமா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எல்லா ஊருக்கும் பஸ் கேட்டாச்சு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
கன்னியாகுமரியை பொறுத்தவரை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் நகர்ப்புற பகுதியாக இருப்பதால் பெரும்பாலான பேருந்துகள் எல்லா பகுதிகளுக்கும் இயக்கப்படுகிறது. ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு இயக்காமல் இருந்தால் அது குறித்து எழுத்துப்பூர்வமாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் காந்தி அவர்கள் கூட வட்டவிளை என்ற ஒரு பகுதிக்கு இன்னும் பேருந்து விட வேண்டும் என்று அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
நான் துறை சார்ந்த அதிகாரிகளை இது குறித்து ஆய்வு செய்ய சொல்கிறேன். எனவே மாண்புமிகு உறுப்பினர் அதை எழுத்துப்பூர்வமாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் ஆறுகாணி என்ற பகுதியை குறிப்பிட்டு சொன்னீர்கள். நாகர்கோயில் செல்வது வரை வருகின்ற, சென்னையிலிருந்து நாகர்கோயில் வரை வருகின்ற பேருந்தை நீட்டித்தால் அவர்களுக்கு பயனாக இருக்குமா என்று துறை சார்ந்த ஆய்வு செல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதியில் கண்ணகி நகர், பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி திட்டப்பகுதிகளில் 50,000 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். அவர்கள் சென்னைக்கும் மற்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு கூடுதலாக வழித்தடங்களையும் கூடுதலாக பேருந்துகளையும் இயக்க வேண்டும் என்று கேட்டு, அதே போல தலைவர் கலைஞர் ஆட்சியில் 2008ஆம் ஆண்டு OMR, ECR, Velachery main ரோடுகள்லாம் கூடுதலாக அந்த குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்பட்டது. அந்த பேருந்துகள் எல்லாம் கடந்த கால ஆட்சியில் நிறுத்தப்பட்டது. அதையும் மீண்டும் விட வேண்டும் என்று இந்த பகுதியில் இயக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதே போல நம்முடைய சோழிங்கநல்லூர் தலைமையிடமாக கொண்டு புறநகர் பகுதிகளுக்கு பேருந்துகள் அதிக அளவில் இங்கிருந்து இயக்கப்படுகின்றது. தனியார் வாகனங்கள், அரசு பேருந்துகள் எல்லாம் அதற்கு ஒரு புறநகர் பேருந்து பணிமனையை உருவாக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்ட அந்த பாதை குறித்து ஆய்வு செய்துவிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்தது சோழிங்கநல்லூர் பகுதிக்கு குளிர்சாதன பேருந்து இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார். இப்பொழுது பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கு தான் முதலில் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கான ஆணையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிறப்பித்து அந்த பேருந்துகள்லாம் வாங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சென்னைக்கான தாழ்தள பேருந்துகள் அடுத்த மாதம் ஜூலை மாதத்தில் வர இருக்கிறது. அந்த பேருந்துகள் மாண்புமிகு முதல்வர் அவருடைய பொற்கரங்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகு மாண்புமிகு உறுப்பினர் கேட்ட அந்த கூடுதல் பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல பேருந்து பணிமனையை பொறுத்தவரை சென்னை மாநகரத்திலே போதுமான அளவுக்கு பேருந்து பணிமனைகள் இருக்கிறது. அந்த பகுதியில் இயக்குவதற்கு இப்போதைக்கு அரசினுடைய நிதிநிலைக்கு அதை செய்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோ தளபதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.